Hi செல்பீஸ், welcome back to our channel. இன்றைக்கி என்ன vlog அப்படின்னா, இன்றைக்கி எங்கள் ஊரில் வந்து தேரோட்டம். சில பேருக்கு தெரிஞ்சிருக்கும், சில பேருக்கு தெரியாமல் இருக்கும். ஆமாம், இன்றைக்கி எங்கள் ஊரில் வந்து தேரோட்டம். ஸோ காலையிலேயே முடிஞ்சிச்சு அதெல்லாம். இப்போ வந்து நாங்கள் சாமி பார்த்துட்டு அங்கே நிறைய கடையெல்லாம் போட்டிருப்பாங்களா, ஸோ அதெல்லாம் கொஞ்சம் போய் பாப்பாவுக்கு வெளில கூப்பிட்டு போய் விசிட் பண்ணிட்டு வரலான்னு போகிறோம். அங்கே தான் கிளம்பிட்டோம். ஓகே, நம்ம சேனல் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பக்கத்தில் உள்ள பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். டைம் ஆயிடுச்சு. கோயிலில் போயிட்டு அங்கே க்ரௌட் நிறையா இருக்கும். தேர் மேலே ஏற முடிஞ்சால் ஏறலாம், அப்படி இல்லைன்னா சும்மா கீழேயே சாமியெல்லாம் பார்த்துட்டு அங்கே கடையெல்லாம் பார்த்துட்டு ஏதாவது வாங்கி சாப்பிட்டுட்டு வந்துடலாம். ஓகே,
எடா தலைவா நீ எந்த தலிச்சன் பிள்ளை பாடுகிறேன் நான் தாலோ, பனிசே பூவிழ்த்தாலோ பொன்மணி தாலேலோ, நிலவோ நிலத்தில் இறங்கி உன்னை கொஞ்ச எண்ணதே.
இப்போ வந்துட்டு நான் மட்டும்தான் வீட்டில் இருக்கேன். என் பாட்டி அப்புறம் பாப்பா அவங்க அப்பா எல்லாம் எங்கள் பாட்டியை விட போயிட்டாங்க கோயிலில் பைக்கில். அதுக்கப்புறம் அவங்கள எங்கள் பாட்டியை விட்டுட்டு வந்துட்டு அப்புறம் நான் கிளம்பணும். கூட்டமாக இருக்கா எப்படி இருக்கு என்னன்னு தெரில, போயிட்டு பார்ப்போம். ஓகே, இதுக்கு இந்த வீடியோக்கு முந்தின வீடியோ போன வீடியோ வந்து யாரும் பார்க்கல அப்படின்னா போய் பாருங்கள். பார்த்தவங்க வந்து நிறையா சப்போர்ட் பண்ணீங்க. ஒரு நாலு பேர் அஞ்சு பேர் கமெண்ட் பண்ணாலும் எனக்கு பிடிச்ச மாதிரி கமெண்ட் பண்ணியிருந்தீங்க, ரொம்பவே thanks. பார்க்காதவங்க போய் செக் அவுட் பண்ணி பாருங்கள் என்னோடய சேனலில். என்னை புரிஞ்சுக்கிட்டு சில பேர் இருக்காங்க அப்படின்னு எனக்கு இப்போ தான் புரியுது. ஓகே, thank you. உங்கள் லவ் அண்ட் சப்போர்ட் எனக்கு எப்போவுமே வேணும். இன்ஸ்டாலையும் ஃபாலோ பண்ணிக்கோங்க, யூடியூப் சேனலையும் மிஸ் பண்ணாமல் ஃபாலோ பண்ணிக்கோங்க. வாங்க கோயிலுக்கு போகலாம். கிளம்பியாச்சு காய்ஸ். ஃபோன் பண்ணாங்க, வந்துட்டுருக்கேன், கீழே வந்து நில்லு அப்படின்னு சொல்லிட்டு ஃபோன் பண்ணாங்க. ஸோ கிளம்பிட்டேன். பாப்பாவுக்கு வந்து அவள் அடிக்கடி தண்ணி கேட்பாளாம், அங்கே யார்ட்டையும் வாங்க முடியாது. ஸோ வாட்டர் கேனில் தண்ணி அணைச்சிட்டு கிளம்பியாச்சு. வாங்க போகலாம். அங்கே ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். சாமிலாம் எப்படி இருக்குது, சாமி காட்ட முடியாது, அங்கே எப்படி இருக்குது என்ன அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கலாம். எங்கே போகிறோம்? எங்கே போகிறோம்? கோயிலுக்கு போகிறோமா? பாட்டியை விட்டுட்டு வந்துட்டியா? ஆ சரி வா போமா. ஆ பாய் பாய். இங்கே பார்த்து சொல்லு, தோத்த வருது. பாய் பாய்.
என்ன பண்றீங்க? கோயிலுக்கு வந்துட்டோமா? கோயிலுக்கு வந்துட்டோமா? நீங்க வாங்கினீல? அம்மா போட்டா இத? ம் வந்தாச்சு. தேர்ல இருந்து சாமியை எடுத்துட்டாங்க. ஸோ கொஞ்சம் ஃபோட்டோ எடுத்துட்டு ஏதாவது சாப்பிட்றதுக்கு வந்து உட்காந்துட்டோம். காலிஃப்ளவர் வாங்க போயிருக்காங்க. பாப்பா என்ன சாப்பிட போற? காளான். காளான் சாப்பிட ட்ரெஸ் வாங்கல, காளான் சாப்பிட போறோம். போன தடவை விட இந்த தடவை கூட்டம் கம்மியாக தான் இருக்கு கொஞ்சம். நாங்கள் வந்ததே லேட்டு போல. நல்லா இருக்கு. ஆனா இது இப்போ வந்து இன்ஸ்டால ட்ரெண்டிங்காக போயிட்டு இருக்குல்ல, அதான் வாங்கிட்டோம். ஓ என்னதுமா? ஆ பாப்பா போட போறா இப்ப. அவ்வளவா கூட்டமே இல்லை. எடுத்துக்கோ, இதுதான் காளான், எடுத்துக்கோ. அம்மா கூட்டு, அம்மா கூட்டு. சுடுதா? மெதுவா சாப்பிடு. கீழே வச்சுக்கோ. ஆ சுடாது, மெதுவா ஊட்டு, மெதுவா சாப்பிடு. அப்பா வாங்கிட்டு வருவாங்க எனக்கு. இந்த தேரோட்டனாலே இந்த சவுண்டு தான் எங்க ஊர்ல ரொம்ப ஸ்பெஷல். மித்த என்ன இருக்கோ இல்லையோ தெரியாது, இந்த சவுண்டு அப்புறம் அந்த பிபி வச்சு ஊதுவாங்கல்ல, அதுதான் ரொம்ப ஸ்பெஷலே. அம்மாக்கு அந்த கைட்ட சாப்பிடணும், ஒரு கைட்ட. செம்ம டேஸ்டா இருக்கும். நாங்கள் லேட்டாக வந்துட்டோம், அதான் கூட்டமே இல்லை. இல்லைன்னா போன தடவை வந்து செம்ம கூட்டமாக இருந்தது. எல்லாருமே இந்த இப்போ நான் தலையில வச்சிருந்தேன்ல அந்த பொம்மை தான் எல்லாருமே வாங்கிட்டு போறாங்க.
எனக்கு எனக்கு கால் காளான் வேணும், காளான். ஓகே, நெக்ஸ்ட் ஏதாவது இன்ட்ரெஸ்டாக நடந்துச்சுன்னா வீடியோவில் காமிக்கிறேன், இல்லைன்னா வீட்டில் போய் பார்க்கலாம். பாய். பாப்பா அவங்க அப்பா ஜிகர்தண்டா அவ்வளோதான் கைஸ், கோயிலுக்கு போயிட்டு வீட்டுக்கு வந்தாச்சு. அவள் சின்ன பிள்ளைய வச்சுட்டுலாம் வெளியில் போகிறது ரொம்ப கஷ்டமாக இருக்குது. எப்படியோ ஒரு வழியாக போயிட்டு வீட்டுக்கு வந்துட்டோம். மணி டென் தேர்ட்டி ஆயிடுச்சு. பாப்பா ட்ரெஸ் சேஞ்ச் பண்ணிட்டு தூங்க ரெடி ஆகிட்டாங்க. நாளைக்கு ஸ்கூலுக்கு போகணும். ஸோ அவளையும் நான் தூங்க வைக்கணும். நாங்களும் தூங்க போகிறோம். சாப்பிடல, ஸ்நாக்ஸ் ஏதோ சாப்பிட்டோமா, ஸோ அதனால் சாப்பிடல. ஜூஸ் குடித்தோம், காளான் சாப்பிட்டோம், காலிஃப்ளவர் சாப்பிட்டோம். வேறு எல்லாம் கொஞ்சம் கொஞ்சம் எல்லா இடத்துலையும் போய் சுற்றி பார்த்துட்டு வீட்டுக்கு ஃபைனலி வந்தாச்சு. அவ்வளோவா வீடியோ எடுத்திருக்க மாட்டோம், செம கூட்டம் அவ்வளோவா இல்லை. இருந்தாலும் கடையும் அவ்வளோவா இல்லையா, டைம் ஆயிடுச்சு. நாங்கள் லேட்டாக தான் போனோம். அதனால் தேர் அப்புறம் இருக்கிற கொஞ்சம் கடை நாங்கள் என்ன பண்ணோம் அதை மட்டும் வீடியோ எடுத்திருக்கோம். என்னம்மா தூங்குமா? ஓகே பாய் சொல்லு. Good night. Good night. தூக்கம் வந்துடுச்சு, நாளைக்கு ஸ்கூலுக்கு போகணும். ஸோ தூங்க போகிறோம். என்னம்மா? ஆ சரி, ஓகே, எடுத்துக்கோ. உந்தெல்லாம் நீ எடுத்துக்கோ. இந்த விளாக் இதோட முடிச்சுக்கலாம். வீடியோவை ஸ்கிப் பண்ணால் பாருங்கள், ஃபுல்லாக பாருங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் ஒரு சூப்பரான விளாக்ல உங்களை வந்து மீட் பண்ணலாம். Until then bye.